ஹாய், அனைவரும் நலமா? அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல் நல்வாழ்த்துக்கள், தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நாங்கள் குலதெய்வ பொங்கல் வச்சுட்டு ட்ரெயினுக்காக திண்டிவனம் ரயில்வே ஸ்டேஷனில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு முன்னே ஒரு ட்ரெயின் போகுது, எக்ஸ்பிரஸ். அதுக்கு அடுத்த ட்ரெயினில் தான் நாங்கள் வரப்போகிறோம். அப்போ தான் இந்த வீடியோ எடுத்தேன். சிறப்பாக இன்றைக்கி பூஜை முடிஞ்சுதுங்க. காலையில் ட்ரெயின் டிக்கெட்டை எடுத்துட்டோம். கூட்டம்னா கூட்டம், அவ்வளோ ஒரு கூட்டம், ஏறவே முடியல, சுத்தமாக ஏறவே முடியலங்க. அப்புறம் வந்து ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட்லாம் இருக்கும்ல, நம்ம ரயில்வே போலீஸுங்க, ரயில்வே ஆஃபீஸர்லாம் என்ன பண்ணாங்க, எல்லா கம்பார்ட்மெண்ட்லேயும் எல்லாரும் ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லாரும் ஏறியாச்சுங்க. ஏறி உள்ளே போகிறோம், ஒருத்தரும் இடம் விட மாட்டேங்கிறாங்க. அப்படியே ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு ரிசர்வேஷன் டிக்கெட்டே கிடையாது. அவர் என்ன சீனா போட்டாருன்னா, கொஞ்சம் தள்ளி உட்காருங்க, ஒரு பேகை பக்கத்தில் வச்சுட்டாரு. ஒரு அம்மா உட்காந்துங்குது, கொஞ்சம் நகர்ந்து உட்காருங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, நாங்களாம் ரிசர்வேஷன் பண்ணியிருக்கோம், உங்களெல்லாம் யார் இதில் ஏற சொன்னது, உங்களெல்லாம் யார் இங்கே விட்டா அப்படின்றாரு. சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னுட்டு நாங்கள் முன்னே நகர்ந்து போயிட்டோம். முன்னே நகர்ந்து போனால் மூணு தேவதைகள் என்ன பண்ணுறாங்க, நல்லா குண்டு குண்டாக இருக்காங்க, அழகாக சப்பலாங்கல் போட்டுக்கிட்டு செல்ஃபோனை வச்சுக்கிட்டு நோண்டிக்கிட்டு இருக்காங்க. கை குழந்தைய வச்சுக்கிட்டு நிறைய பேர் நிற்கிறாங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காரலான்ற ஒரு மனசாட்சி கூட யாருக்குமே இல்லை. அதை விட இன்னும் ஒருத்தர் என்ன பண்ணார், சாஷ்டாங்கமாக படுத்துட்டார் ட்ரெயினில். படுத்துட்டு அவர் ரிசர்வேஷன் பண்ணிட்டாராம். அந்த நம்ம ரயில்வேக்காரங்களே பாவத்தை பார்த்து எல்லாரும் டிக்கெட் எடுத்துட்டாங்க, பொங்கலுக்கு ஊருக்கு போகணுமே, மக்கள்லாம் அவஸ்தைப்படுறாங்களேன்னு எல்லாத்துலேயும் ஏறுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா டிக்கெட்டு ரிசர்வேஷனில் வந்து டிக்கெட் வந்து நார்மல் கோச் இதில் எடுத்தவங்க உள்ளே போகவே கூடாது, அலோவ் பண்ண மாட்டாங்க. அவங்களே அலோவ் பண்ணிட்டாங்க. சரி ஓகே, அப்படியே வந்துக்கிட்டே இருக்கோம். இங்கே பாருங்கள், இன்றைக்கோட சிறப்பு நாள் இன்றைக்கி எனக்கு. மேலே ஒரு குட்டி தேவதை உட்காந்துக்கிட்டு இருக்காளா, என்னை பார்த்து ஒரே சிரிப்பு, வா வான்னு நான் தலையாட்டுறேன், என்னைய பார்த்து அதுவும் வா வான்னு தலையாட்டுது. இன்றைக்கி முனீஸ்வரன் கோவிலில் பொங்கல் சிறப்பாக முடிஞ்சுது. இந்த குட்டி தேவதையை பார்த்ததுல சந்தோஷம். அடுத்து ஒரு கண்டக்டரை நான் வீட்டுக்கு வரோம் நைட்டு எல்லாருக்கும் டிக்கெட் கொடுக்குற அத்தனை பேருக்கும் ஹாப்பி பொங்கல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த அண்ணாவுக்கும் ஹாப்பி பொங்கல். அந்த நல்ல மனசுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க.